ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். மனிதனுடைய வாழ்க்கையில மறுமலர்ச்சி, ஒரு மகத்தான வெற்றி, ஒரு மகிழ்ச்சியான சம்பவங்கள், சொல்லும் போதே ஒரு பிரகாசம், சொல்லும் போதே நமக்குள்ள ஒரு ஆனந்தம். கல்யாண வீட்டுக்கு பத்திரிக்கை வருவாங்க கல்யாண வீட்டுக்காரவங்க. சில பேர் வந்து பத்திரிக்கை வைக்கும் போது என்ன பண்ணுவோம்னா, அந்த பெரிய கேட்டை திறக்க மாட்டோம். சில பேர் பார்த்தீங்கன்னா உள்ள வந்தாங்கன்னா பெரிய கேட்டை மட்டும் திறந்துட்டு உள்ள வாங்கன்னுவோம். சில பேர் வந்தாங்கன்னா கொஞ்சம் வராண்டாவில் உட்கார வைப்போம். சில பேர் வாங்க வாங்க வாங்க, கையும் ஓடாது காலும் ஓடாது. அவங்கள வீட்டுக்குள்ள உட்கார வச்சு அவங்க வீட்டை விட்டு எப்பயுமே வெளியில போகாத அளவுக்கு அவங்கள அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு என்னென்ன கொடுக்க முடியுமோ எல்லாமே கொடுத்து எல்லாமே அவங்களுக்கு செஞ்சு அந்த பத்திரிகையை அவன்கிட்ட வாங்க, அவன் கொடுத்துட்டு போனான் அடுத்த வீட்டுக்கு போனோம். ஆனா அவனை வாங்காம அந்த பத்திரிகையை அவன்கிட்ட பேசி அப்புறம் அவனை சாப்பாடை வச்சு தண்ணி கொடுத்து காப்பி கொடுத்து தூங்க தான் வைக்கல. அப்புறமா அந்த பத்திரிகையை வச்சு அவனை அனுப்பி விட்டு வீட்டு வாசல் வந்து அவன் கார் ஏறி அந்த காரு மறையிற வரைக்கும் டாட்டா காட்டிட்டு அனுப்புவோம். கல்யாண பத்திரிக்கை அதேதான். மனிதர்களை பொறுத்துதான் கல்யாண பத்திரிகையை வைக்க வேண்டியவர்கள் வர்றவங்க அணுகுமுறைகள் இருக்கு. இதை ரொம்ப உணர்ந்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள், மனுஷனை எடை போட தெரிந்தவர்கள். ஆனா இதுக்கு இந்த கன்னிராசிக்காரவங்க பெரிய பரீட்சையே எழுதியிருக்கிறாங்க. அவ்வளவு சீக்கிரம் மனுஷனை புரிஞ்சுக்க முடியாது. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு கன்னிராசிக்காரர்கள் PhD பட்டம் வாங்கியிருக்கிறாங்க. நீங்க கமெண்ட்ல சொல்லணும், நீங்க நான் உண்மைங்க நான் PhD வாங்கியிருக்கேன்னு சொல்லுங்க, இல்லைன்னா நான் இன்னும் படிக்கவே இல்லைங்கன்னு சொல்லுங்க. இந்த மனிதனுடைய மனதை புரிந்துக்கிறதுங்கிறது பெரிய கஷ்டம். இதுல நீங்க சில வீட்டுல அந்த கேட்டுக்கு முன்னாடி இருக்கிற ஆளா இருப்பீங்க, சில வீட்டுல கேட்டுக்குள்ள இருக்கிற ஆளா இருப்பீங்க, சில வீட்டுல உட்கார வச்சு பத்திரிக்கை வாங்குற இடத்துல இருப்பீங்க, சில வீட்டுல தான் நீங்க உள்ளுக்குள்ள கொண்டு போவாங்க. இது என்னன்னா 100% உங்களால ஒண்ணு நடக்குது அப்படின்னா உங்களை திருப்பதி பெருமாளேன்னு கும்பிடுவான். உங்களால ஒண்ணும் நடக்கலைன்னா இந்த திருவிழால சாமி எல்லாம் வரும், அதுல 8 நாள் திருவிழால ஒரு நாள் திருவிழா எவனுமே கண்டுக்க மாட்டான், கரகம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆயிடும் நம்ம நிலைமை. அதாவது பேருக்கு ஓ வந்து சொல்ல போனா கோவில்ல இருக்கிற யானைக்கு ஒரு மரியாதை தான், கரெக்டு தானே? கோவில்ல இருக்கிற யானைக்கு ஒரு மரியாதை தான். அந்த கோவில்லே பாத்தீங்கன்னா ஒரு பசு இருக்கும், பசு மாடு இருக்கும். எல்லா பசு மாட்டுக்கும் அந்த மரியாதை கிடைச்சிருமா? கோசால கோயில்ல எங்க இருக்குன்னே பல பேருக்கு தெரியாது.
அப்ப அது மாதிரி ஒரு மனிதனை எடை போட்டு இன்னைக்கு புரிந்து வாழக்கூடிய இடத்துல கன்னிராசி வந்திருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அவமானங்கள், இன்னும் சொல்ல போனா மக்கள் நம்மளை கண்டுக்கல, உறவுக்காரன் கண்டுக்கல, மனுஷங்க எல்லாரும் அவனுக்கு தேவைன்னா போன் அடிக்கிறாங்க, அவனுக்கு தேவைன்னா நான் உயிரோட இருக்கனா இல்லையான்னு அவன் டெஸ்ட் பண்றான், தேவை இல்லைன்னா நம்மள அவன் கண்டுக்க மாட்டேங்கிறான். இதை ஆனா ஒரு நேரத்துல உணர வச்சுட்டா இருப்பாருங்க ஆண்டவன். இதுக்கு நம்ம ஆண்டவனுக்கு thanks சொல்லிதான் ஆகணும். இன்னும் எத்தனையோ பேருக்கு உணர முடியல. இன்னமும் நிறைய பேர் போலியான நம்பிக்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. கன்னிராசிக்காரர்களே, இந்த போலிகளை கண்டு ஏமாறாதீர்கள். உங்களோடு இருப்பவர்கள் இறைவன் உண்மையானவர்களை மட்டும்தான் உங்க பக்கத்துல கொண்டு வருவான். உங்களுக்கு பாபா டிவோட்டிஸ் கன்னிராசியில நிறைய பேர் இருப்பீங்க. புட்டபர்த்தி பாபா, சாய் பாபா, சாய்பாபா டிவோட்டிஸ் நிறைய பேர் கன்னிராசியில இருப்பீங்க. உங்களுக்குள்ள அவங்க எப்படியோ உள்ள கனெக்ட் ஆகுவாங்க. அது மாதிரி சிவனுடைய டிவோட்டிஸ் நிறைய பேர் இருப்பீங்க. சிவன் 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 சிவாய நமக சிவாய நமகன்னு அந்த மந்திரத்தை சொல்லி சிவனே சரணாகதின்னு ருத்ராட்சம் போடாம இருக்க முடியாது. கன்னிராசி வந்து நீங்க கருங்காலி எல்லாம் இன்னைக்கு வந்து வியாபாரமா இருக்கு. அன்னிலேருந்து இன்னைய வரைக்கும் ருத்ராட்சம் மட்டும் வியாபாரத்துல வராது. அது வியாபாரத்துல விற்கிறது வேற, விரும்புறதுங்கிறது வேற. கருங்காலியை போட்டோம்னா காசு வருங்கிறான். கருங்காலியை போட்டா நிறைய பேருக்கு இருக்கிற வாழ்க்கை பிச்சுக்கிட்டு போயிடுது. அது பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லாரும் எல்லாத்துக்கும் சரி வராது. கருங்காலியெல்லாம் மாந்திரிகத்துக்கு உள்ளது. சில ராசிக்காரவங்க தான் போட முடியும், சில நட்சத்திரக்காரங்கள் தான் போட முடியும். அதுவும் தசாபுத்தி வடிவத்துல தான் கருங்காலி போட முடியும். ஆனா ருத்ராட்சம் அப்படி கிடையாது. இறைவனை நோக்கி ஒரு படி எடுத்து வச்சோம்னா ருத்ராட்சத்தை போட்டுக்கலாம். இறைவனை நம்பினா ருத்ராட்சத்தை போடலாம். உண்மையா இருந்தா ருத்ராட்சத்தை போடலாம். ஏன் இன்னும் சொல்ல போனா யாருக்காவது உதவி செய்யணும்னு நினைக்கிற அத்தனை பேரும் இறைவன் தான். அதுதான் கன்னிராசி. உதவி செய்பவதற்காகவே இறைவனால் படைக்கப்பட்டவர்கள் கன்னிராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட கன்னிராசிக்கு இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் எப்படி இருக்கும்? ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தை கன்னிராசிக்காரர்கள் எப்படி கடக்க வேண்டும், இதான் பிளான். பொதுவா தட்சிணாயன புண்ணிய காலத்துல பாத்தீங்கன்னா நிறைய சுப நிகழ்ச்சிகள் வரும். கடவுளை கொண்டாடக்கூடிய மாதங்கள் தட்சிணாயனம், மனிதர்களை கொண்டாடக்கூடிய மாதங்கள் உத்தராயணம்.
இல்லையா? பாருங்க, ஆவணி ஆடி மாசமா மகமாய கும்பிடுவோம். வேப்ப மரம், வேப்ப மரத்துல எல்லாம் பாவாடை கட்டி வச்சிருப்பாங்க. கிராமங்கள்ல போய் பாருங்க. கிராமங்கள் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு இயற்கை இல்லை. என்னைக்கு டவுனும் சிட்டியும் வளர ஆரம்பிச்சதோ இயற்கை எல்லாம் முடிஞ்சு போச்சு. என்னைக்கு அதாவது நகராட்சி மாநகராட்சி ஆகணும்னு எப்ப ஆசைப்பட்டாங்களோ, ஊராட்சி எப்ப நகராட்சி ஆகணும்னு ஆசைப்பட்டாங்களோ, மாநகராட்சி அடுத்தது எப்படி மாநிலமாகணும்னு ஆசைப்பட்டதோ, இது வளர்ச்சி. ஆனா இயற்கை வீழ்ச்சி. நான் இது உண்மையா சொல்றேன். கிராமங்களால் மட்டும்தான் இன்னைக்கு பசு இருக்கிறது தெரியுது, வேப்ப மரம் இருக்கிறது தெரியுது. இன்னும் கொஞ்சம் காலகட்டங்கள்ல இன்னும் ஒரு 4 ஜெனரேஷன் போயிட்டு இதோ இருக்கு பாரு, இதுதான் வேப்ப மரம் அப்படின்னு சென்னையில உள்ளவங்க சொல்லுவாங்க, ஹை சிட்டியில உள்ளவங்க, பெங்களூர்ல உள்ளவங்க சொல்லுவாங்க, டெல்லியில உள்ளவங்க சொல்லுவாங்க, வேப்ப மரத்துல இது காய் கசக்கும் அப்படின்னுவாங்க. இன்னும் 2 ஜெனரேஷன் தாண்டாலே முடிஞ்சு போச்சு. வேப்ப மரம்னு ஒண்ணு இருந்ததே யாருக்கும் தெரியாது. குருவிகளும் பறவைகளும் இல்லைன்னா இன்னைக்கும் வேப்ப மரம் கிடையாது. என்னைக்காவது வேப்ப மரத்தை நட்டிருக்கோமா? நல்லது யாருக்கு பிடிக்குது? உண்டா இல்லையா? பசுமாடு அப்படிதான். கிராமத்துல ஒரு பசு இருக்கும், நாட்டு மாடுன்னு பேர். நாட்டு மாடு அப்படின்னு பேர். நாட்டு மாடு பால் கறந்து குடிச்சோம்னா வியாதி வராது. இன்னைக்கு கிராமங்கள்ல நாட்டு மாடு குறைஞ்சிருச்சு, வளர்க்க இடம் இல்லை, ஆள் இல்லை, எல்லாம் சிட்டிக்கு போயிட்டாங்க, டவுனுக்கு போயிட்டாங்க. நாட்டு மாட்டுக்கிட்ட வந்து ஒரு இன்னைக்கு நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், இந்த குழந்தை பிரச்சனை எங்க ஆரம்பமானது சொல்லுங்க? பசுமாடு கண்ணு போடணும், பால் கொடுக்கணும், அது கண்ணுக்குட்டி போடணும்னா காளமாடு தேடுவாங்க. இந்த வார்த்தை தவறு கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். கிராமங்கள்ல இது இருந்தது. 4 காளமாடு வச்சிருப்பாங்க சில வீட்டுல. இதுதான் கிராம வாழ்க்கை. அந்த இடத்துல முதல்ல நாம அழிவை எங்க ஆரம்பிச்சோம்னா, காளமாடை தேடி எதுக்குங்க ரொம்ப தூரம் போவானே, ஊசி போடுவோம்னு ஆரம்பிச்சாங்க. பசு மாட்டுக்கிட்ட ஊசி போட்டாங்க, பாவத்தை அன்னைக்கு ஆரம்பிச்சோம்.
இன்னைக்கு நம்ம மனிதனுக்கு ஊசி போட்டு குழந்தை பெற்றுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டோம். இயற்கையை நம்ம நிறைய இடத்துல சோதிக்க ஆரம்பிக்கிறோம். இயற்கை நம்மளை பல இடத்துல திரும்பி தாக்குது. தாக்குறது நமக்கு புரியல. அதனாலதான் சொல்றேன், வருங்காலத்துல பசுமாடு எங்க இருக்குன்னு தெரிய போறது இல்ல, வேப்பமாடு எங்க இருக்குன்னு தெரிய போறது இல்ல. ஆனா அந்த இடத்துலயும் இறைவன் ஏதோ ஒரு வீட்டுல பசு வச்சிருப்பான், ஏதோ ஒரு இடத்துல வேப்ப மரத்தை வச்சிருப்பான். நம்மள இயற்கை நம்மளை என்னைக்குமே அழிக்காது. ஏதோ ஒரு இடத்துல இறைவன் நமக்கு செய்வான். இததான் கன்னிராசிக்காரர்களும் செய்வார்கள். இந்த தட்சிணாயன காலத்துல இந்த கன்னிராசிக்காரர்கள் இயற்கையோடு சேர்ந்து அழிக்கக்கூடிய மனிதர்களை, மனிதனை அதாவது தன்னை அழிக்கிறான்னு நினைச்சாலும் அவனுக்கும் உதவி செய்யக்கூடியவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். நீங்க நிறைய பேர் இதை நினைக்கலாம், இது என்னங்க எங்கேயோ டாபிக் போய் எங்கேயோ வராது. எங்கேயுமே டாபிக் போல, நம்ம இடத்துலதான் இருக்கிறோம். கன்னிராசிக்காரர்களோட உயர்ந்த குணம் எல்லாரையும் ஒருநிலைப்படுத்துவது, உதாசீனப்படுத்துபவர்களையும் உயர்த்தி பார்ப்பது, உதவின்னு கேட்டா உயர செய்வது. நம்ம சில பேர் மாதிரி இந்த இயற்கையை நம்ம எப்படி புறக்கணிக்கிறோமோ அது மாதிரி எல்லாம் கன்னிராசிக்காரங்க நிறைய பேர் புறக்கணிச்சிருக்கிறோம். நிறைய நேரங்கள்ல கன்னிராசிக்காரர்கள் கண்ணீரும் கவலையுமாக இருந்திருக்கிறார்கள். சோழி முடிஞ்சோன்னு போயிட்டான் ஐயா, திருப்பி அவனுக்கு எப்ப சோழி வருமோ அப்பதான் கண்ணியை வந்து பாக்குறான். இது கன்னிராசிக்காரர்களுடைய குமுறல். இன்னைக்கு இந்த கன்னிராசிக்காரர்கள் ஒரு ஆழ மரமாக விருட்சமாக வளர்றாங்க. இவங்களால ஒண்ணும் முடியாதுன்னு சொன்னவர்கள், குடும்பத்துல இவங்களால ஒரு ஸ்தாபனத்தை பண்ண முடியாதுன்னு பெற்றவர்களால் துரத்தப்பட்டவர்கள், மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள் இன்னைக்கு ஒரு ஆழ விருட்சமாக அந்த பெற்றோர்களையும் உற்றவர்களையும் தன்னோட நிழல் நிப்பாட்டுறாங்க பாருங்க. இதுதான் கன்னிராசி. யாராலையும் முடியாது, அசரவே அசர மாட்டாங்க. நான் ஏற்கனவே ஒரு பதிவுல கொடுத்திருக்கிறேன், பல குடமுழுக்கு கும்பாபிஷேகங்களை எடுத்து செய்வாங்க, பொது வாழ்க்கையில வருவாங்க, குடும்ப வாழ்க்கையின் திருப்தியை கொண்டு போவாங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெருமைக்கு அலைபவர்கள் கிடையாது. ஆனா மற்றவர்களால் பெருமைக்கு அலைபவர்கள்னு ஒரு பாடம், ஒரு பட்டம் கொடுக்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த தட்சிணாயன காலம் அவருடைய வாழ்க்கையில இன்னும் புனிதப்படுத்தக்கூடிய நேரம். பொது வாழ்க்கையில இன்னும் அவர்கள் ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய நேரம். இயற்கை வளத்தை அதிகப்படுத்துவதற்காக அவங்க முயற்சி பண்ண போறாங்க. கன்னிராசிக்காரர்களே, இந்த காலம் உங்களுக்கு ஒரு சிறப்பான நேரம். இயற்கை வளத்தை இன்னும் அதிகப்படுத்துங்க.
கிராமங்கள்ல இருக்கக்கூடிய எல்லா இயற்கை உணவுகள், இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மனிதன் எதையெல்லாம் விட்டுட்டு போனானோ அதையெல்லாம் மற்றவங்களுக்கு அறிமுகப்படுத்த போறீங்க. உங்களுக்குள்ள இயற்கை அதிகமாக வேலை செய்ய போகுது. நோய் நொடிகள், உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள், உங்களுக்கு ஏதாவது நோய் நொடி இருந்ததுன்னா இந்த தட்சிணாயன காலத்துல அது விலகிடும். நல்ல மருந்து மாத்திரை, மருந்து நல்ல மருந்து கிடைக்கும் உங்களுக்கு. உணவே மருந்துங்கிறத கன்னியாராசி கரெக்டா உணர்வீங்க. யாராவது ஐடியா சொல்லிட்டு வந்தா நான் வெளியில போயான்னு சொல்லுவீங்க. இனிமேல் என்னை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு. கன்னியாராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தட்சிணாயன காலம் ஒரு உள்ளுக்குள்ள இருந்த கோபம் வெளிப்படக்கூடிய நேரம். ஆனா அந்த கோபத்தை மற்றவர்கள் காயப்படுத்துற மாதிரி ஒரு காலமும் நடத்த மாட்டீங்க. இதுதான் கன்னியாராசி. உள்ளுக்குள்ள இருக்கிற கோபம் வெளிப்படுத்துற நேரம். ஆனா அந்த கோபத்தை வெளிப்படுத்த மாட்டீங்க, அதாவது காயப்படுத்த மாட்டீங்க. அது எப்படி காயப்படுத்த செய்வீங்கன்னு கேட்டா, நீங்க அந்த செயல்ல செய்யும் போது அப்ப வந்து உங்களை பக்கத்துல ஏமாத்தினவங்க எல்லாம் மிரட்சியில பார்ப்பான். அவன் வெட்கி தலை குனிவான். கன்னிராசியை பார்த்து வெட்கி தலை குனிவான். அதை நீங்க பார்த்து சந்தோஷப்படுவீங்க. உங்களை அவமானப்படுத்தினவங்களை, உங்களை கஷ்டப்படுத்தினவங்களை அவன் இப்ப கீழே விழுவான். ஆனா அப்பயும் நீங்க உதவி பண்ணுவீங்க. ஆனா பேச முடியாம தவிப்பான் பாருங்க. அதை பார்த்து காலரை தூக்கி விட்டுக்கிற நேரங்க கன்னிராசிக்கு. தட்சிணாயன காலம் எல்லா சுப நிகழ்ச்சிகளையும் வீட்டுல அம்சமா கொண்டாட போறீங்க. இந்த தடவை தீபாவளி பட்டாசு கொளுத்த போறீங்க. இந்த தடவை கிருத்திகை, பெரிய கார்த்திகை நல்லா கொண்டாட போறீங்க. நவராத்திரி நல்லா கொண்டாட போறீங்க. பொருளாதாரம் அதிகமாக உங்கள்கிட்ட புழங்க போகுது. கன்னிராசிக்காரர்களுக்கு முடிசூடா மன்னர்கள்ன்ற பட்டம் கிடைக்க போகுது. அரசாங்க காரியங்கள் நிறைவேற போகுது. அரசாங்கத்தால இழுபறியா இருந்த விஷயங்கள் நடக்க போகுது. பெரிய மனிதர்களோட சப்போர்ட் கிடைக்க போகுது. உங்களை பாராட்ட மனசே இல்லாதவன் கூட வழி இல்லாம பாராட்டக்கூடிய நேரம் வரப்போகுது. ஏன்னா அவனுக்கு மனசு இல்லை. ஆனா செஞ்ச செயல் எப்படி கை தட்டணுமே, அதை தான் கடவுள் உங்களுக்கு கொடுக்கிறார் வரம். இந்த தட்சிணாயன காலம் உங்களுக்கு ஒரு வரம். கெத்தா இருங்க கன்னிராசிக்காரங்களே, கெத்தா இருங்க. வெற்றி இடங்களே இனிமே கிடையாது. இந்த 6 மாத காலம் உங்களுக்கு புகழும் பேரும் கௌரவமும் கிடைக்கும். சகல செல்வத்தையும் அம்பாள் கொடுக்க போறா. ஒவ்வொரு நாளும் மன மகிழ்ச்சியான நாளா இருக்க போது. பல பேர் மனசை நீங்க சந்தோஷப்படுத்த போறீங்க. அதை பார்த்து பல பேர் வேதனைப்பட போறாங்க. நல்ல நேரம் ஆரம்பமாயிட்டுங்க. தட்சிணாயன காலம் உங்களுக்கு தரித்திரம் விலக போகிறது. சொந்த வீடு குடி போக போறீங்க. பூமி லாபம் ஏற்பட போகுது. மனசுக்குள்ள ஒரு விதை, சரியான விதை. அண்ணாமலை படத்துல ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கும்.
அதாவது அந்த அண்ணாமலையை தூக்கி எறிஞ்சிடுவாரு சரத் பாபு. உடனே சிவா ரஜினிகாந்த் வந்து அந்த பாட்டு பாடுவாரு, ஒரு பாட்டுல முன்னேறிடுவாரு. தேவா போட்ட மியூசிக் அது. அது மாதிரி கடவுள் இப்ப நமக்கு ஒரு மியூசிக் போட போறாரு. நம்மளும் இந்த தட்சிணாயன காலத்துல முன்னேற போறோம். வாழ்த்துக்கள். விதை, சரியான விதை உங்களுக்கு இப்ப ஊனப்பட போகிறது. இயற்கை உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறது. இறைவன் உங்களுக்கு கூட்டணியாக வருகிறார். நிச்சயமாக சொல்றேன், பல பேருடைய வாழ்க்கையில நீங்க ஒரு பெரிய பிரகாசத்தை ஏற்படுத்த போறீங்க. மிகப்பெரிய ஒளி வெள்ளம் உங்க வாழ்க்கையில கிடைக்க போகுது. இயற்கையை கொண்டாடுங்க, இயற்கை தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. பாபா டிவோட்டிஸ், சிவனை விரும்புங்க, பாபாவை விரும்புங்க, நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். என்னைக்கு நீங்க சுகமா இருப்பீங்க. சிவஸ்ரீ நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். யூடியூபை மட்டும் இல்லாம Instagram, Facebook page, WhatsApp channel, Spotifyலையும் உங்களுக்காக உங்கள் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்க பதிவிட்டுட்டு வரோம். தொடர்ந்து உங்கள் நல்ல ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. வரும் வாரங்கள்ல நேரடி லைவ், அதாவது சனிக்கிழமை தோறும் நேரடி லைவ் ப்ரோக்ராமையும் நாங்க இப்ப கான்டாக்ட் பண்ண போறோம். அதற்கும் உங்கள் நல்ல ஆதரவுகளை தொடர்ந்து கொடுங்க. வாழ்த்துக்கள். உங்கள் எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறும். நல்லதே நடக்கும்.